அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, பேய் பிடிக்குமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. பேய் பிடிக்குமா அப்படின்னா முதல்ல பேய்னா என்ன அப்படின்னா ஷைத்தான். ஷைத்தான் என்ற அந்த அரபி சொல்லைத்தான் நடைமுறை தமிழில் நாம் பேய் என்று சொல்வோம், பிசாசு என்று சொல்வோம், இப்படியாக நாம் சொல்லிக்கொள்வோம் இல்லையா? ஷைத்தானுடைய தீண்டுதல் மனிதனுக்கு இருக்குதா இல்லையா? ஷைத்தான் தீண்டுகிறான் மனிதனை. ஷைத்தான் தீண்டுகிற காரணத்தினால்தான் அவனுடைய சிந்தனையில் குழப்பம் ஏற்படுகிறது, செயலில் குழப்பம் ஏற்படுகிறது, பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஒருவன் ஒருவனை கொலை செய்து விடுவதும், ஒருவன் ஒருவனை மோசடி செய்வதும், ஒருவன் ஒருவனை ஏமாற்றுவதும், இதெல்லாம் ஷைத்தான் புறத்திலிருந்து ஏற்படுகிற தீண்டுதல். அந்த தீண்டுதலால் வரக்கூடியது. இந்த தீண்டுதல் அதிகமாகும் பொழுது அவன் அவனையே மறந்து பல காரியங்கள் செய்ய ஆரம்பித்து விடுவான். ஒரு விதமான நிலைக்கு அவன் தள்ளப்பட்டு விடுவான். ஆக இப்படியான நபர்களை நாம் வந்து பேய் பிடிச்சிட்டு பேய் பிடிச்சவன் அப்படின்னு நாம் சொல்கிறோம் இல்லையா? அதாவது ஷைத்தான் தீண்டுவதன் மூலமாக ஒருவன் பொய் சொல்கிறான், ஏமாத்துறான், கொள்ளையடிக்கிறான், கொலை செய்கிறான். இதையும் தாண்டி அவனையே மறக்கச் செய்து விடுவான் அந்த ஷைத்தான். உச்சபட்சமாக அவனை தீண்டி அவனுக்கு இடையூறு கொடுத்து அவனையே மறக்கச் செய்து அவனை ஒரு விதமான பித்து பிடித்த நிலைக்கு தள்ளி குடும்பத்தை விட்டு இன்னபிற விஷயங்களை விட்டு அவனை பிரித்து நாசப்படுத்தி சின்னாபின்னப்படுத்தி விடுகிறான் ஷைத்தான். இப்படி உச்சபட்சமாக ஷைத்தான் ஒருவனை தீண்டி அவனுக்கு பல மனக்குழப்பங்கள் ஏற்படுகிற பொழுது அதற்கு தீர்வு என்ன அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான்பா உனக்கு தீர்வு, அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான் உனக்கு தீர்வு. அப்போ அல்லாஹ்வுடைய குர்ஆனில் நிறைய வசனங்கள் இருக்கிறது. அதை ஓதி ஊதுகிற பொழுது அந்த நிலையிலிருந்து அவனுக்கு மாற்றம் ஏற்பட்டு அவனுக்கு ஷிஃபா ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு குர்ஆன் என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் பெறுவதற்கு குர்ஆன் என்பது மிக முக்கியமானதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அந்த குர்ஆனின் மூலமாகத்தான் இறை நெருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ குர்ஆனில் இருந்து சில ஆயத்துக்களை ஓதி ஊதுவதால் நமக்கு ஷிஃபா கிடைக்கிறது. ஷைத்தான் தீண்டுதலில் இருந்து இந்த மனிதன் பாதுகாப்பு பெறுகிறான் இல்லையா? அப்போ பேய் பிடிக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அல்லதீன யாக்குலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். வட்டி வாங்கி சாப்பிடக்கூடியவன் மறுமையில் ஷைத்தான் தீண்டியவனாக எழுப்பப்படுவான். நியாயத்தின் கருத்து அதான். வட்டி வாங்கி சாப்பிட்றவன் மறுமையில் ஷைத்தான் தீண்டியவனாக எழுப்பப்படுவான். அப்போ ஷைத்தான் தீண்டுதல் அப்படிங்கிறத தான் நடைமுறை தமிழில் பேய் பிடிக்கிறதுன்னு சொல்கிறோம். அப்போ ஒருத்தன் பேய் பிடிச்சவன் எப்படி அலையிறான்? தன்னையே மறந்து அப்படி இப்படியுமாக ஒரு மாதிரியான நிலைக்கு அவன் ஆகி விடுகிறானா இல்லையா? பித்து பிடித்த நிலைக்கு சென்று விடுகிறானா இல்லையா? அப்போ அந்த மாதிரி மறுமையில் எழுப்பப்படுவான். இங்கே அல்லாஹ் சொல்ல வர்றது ஷைத்தான் தீண்டுதல், பேய் பிடித்தல் என்பது இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறான்.
ஆச்சுங்களா? அப்போ அதுக்கு என்ன வழி? குர்ஆனிலிருந்து பல ஆயத்துக்கள் இருக்கிறது. சமீபத்தில் கூட நாம் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதில் ஆயத்துல் குர்சி ஓதி ஊதுவதால் யாருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதோ அவர்களுடைய முகத்தில் ஆயத்துல் குர்சி ஓதி ஊதுவதால் அந்த நிலையிலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, குர்ஆனினுடைய வழிகாட்டுதலும் குர்ஆனுக்கு விளக்கம் சொன்ன நன்மக்களினுடைய வழிகாட்டுதலும் குறிப்பாக ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டுதலும் இதுதான். குர்ஆன் ஷரீஃபில் எல்லா விதமான விஷயங்களுக்கும் தீர்வு இருக்கிறது. நோய்க்கும் மருந்துண்டு, பேய்க்கும் மருந்துண்டு என்று நடைமுறை தமிழில் சொல்வார்கள். எனவே குர்ஆனை இறுக பற்றி பிடித்து கொள்ளுங்கள், நாம் அழித வரமாட்டோம். ஷைத்தானும் நம்மிடத்தில் நெருங்காது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.